பரபரப்பான அரசியல் சூழலில் ஓபிஎஸ் ஆதரவாளர் வைத்திலிங்கத்தை டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா அடுத்தடுத்து சந்தித்தனர். வைத்திலிங்கத்தை சுமார் முப்பது நிமிடம் சந்தித்து உடல்நலம் குறித்து கேட்டறிந்த டிடிவி தினகரன் சசிகலா வருவதற்கு முன்பே புறப்பட்டுச் சென்றார். இதையடுத்து வந்த சசிகலா வைத்திலிங்கத்தை சந்தித்து உடல்நலம் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சசிகலா இந்த சந்திப்பு அனைத்தும் கலந்தது என்று தெரிவித்தார்.
இந்த சமயத்துல வேற ஏதாவது அரசியல்
எல்லாமே கலந்துருக்கும். அதனால இருபத்தி ஆறுல எல்லோரும் ஒன்றிணைந்து நல்லபடியா ஆட்சியை அமைச்சு தலைவர் அம்மா வழியில நல்லபடியா நடத்துவோம். இது ஒருத்தர் முடிவு பண்ற விஷயமே இல்லை. எங்களுடைய சட்டத்திட்ட விதிகள் படி எங்களுடைய அடிமட்ட தொண்டன் என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் இந்த கட்சியினுடைய பைலா படி சட்டத்திட்ட விதிப்படி நடக்கும்.
எடப்பாடி பழனிசாமி வசமுள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் தேர்தலுக்கு பிறகு அதை மீட்டெடுக்கின்ற பொறுப்பு தங்களிடம் வரும் என டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். தெலுங்கன்குடி காட்டில் உள்ள ஓபிஎஸ் ஆதரவாளர் வைத்திலிங்கத்தை நேரில் சந்தித்து உடல்நலம் விசாரித்த அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பழனிசாமியிடம் இரட்டை இலை உள்ளதால் அதிமுக பலவீனமாகி வருவதாக தெரிவித்தார்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.